இப்படி டிஎம்கே என்ன சொல்கிறது, தொண்டராக மாறி போய் கிடைக்கிங்க. உங்களோட கேரக்டருக்கும் நீங்கள் வைக்கிற ஸ்டேட்டஸுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லையே. எல்லா கட்சிக்காரங்களுமே நிறைய சம்பாதிக்கிறாங்க. அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்களோட ஆதிக்கத்தை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி ஐடி விங்ஸ் வச்சுருக்காங்க. பாஜக, டிஎம்கே, அப்புறம் சீமான், இவங்கெல்லாம் நல்ல பலமான ஐடி விங்ஸோடு இருக்காங்களே. நீங்கள் இப்படி ஸ்டேட்டஸில் வைக்கிறனால இது இது இந்த நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நமக்கு நெருக்கமானவங்க தானே நம்மளோட வாட்ஸ்அப்பில் இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு எவ்வளோ நாள் துன்பம் தருவதாக உத்தேசம். ஒரு மனிதர்கிட்ட இருக்கிற பணபலம், ஆசை, உழைப்பு எல்லாம் போட்டு அவனுக்கு பிடிச்ச விஷயத்துல இறங்குறான். அவனுக்கு லாபம் கிடைச்சாலும் சரி, நஷ்டம் கிடைச்சாலும் சரி, நமக்கே கண் கூட தெரியும் என்ன நடக்கும் அப்படின்றது. அப்புறம் எதுக்கு தனியாக நம்ம உட்காந்து கல்ல இருந்துகிட்டு இருக்கணும்?
ஆளுங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இல்லைல்ல, டிஎம்கே சப்போர்ட்லாம் கிடையாது. எனக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. அவங்களெல்லாம் பார்த்தாலே வாமிட்டே வரும். அதாவது வேறு ஆப்ஷன் கிடையாது, ஓட்டு போடணும்னா வேறு வழி இல்லை, அந்த இதுக்கு தான் போடணும். பட் எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ஐடியாலஜி இருக்கணும். அந்த வியூவில் தான் நான் அரசியலை பார்க்குறேன். அதில் புதுசாக வர்றவங்கிறவங்க வேற ஒரு மாதிரி ஒரு சில கேட்டகரியில் இருக்கணும். அந்த மாதிரி இல்லை, அதனால தான் அது இது எப்படின்னா திரும்பவும் மக்களை பின்னோக்கி இழுத்துட்டு போகக்கூடிய அந்த செட்டப்புக்கு தான் போகுது. இன்னைக்கு நமக்கு தலைவராக வர்றவங்களோட குவாலிட்டி எப்படி இருக்கணும், என்ன மாரி அவங்க நிர்வாக திறமை இருக்கணும், அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்களா தொடர்ச்சி அப்படின்னா கிடையவே. அந்த மாதிரி இருக்கிற ஆளை செலக்ட் பண்ணக்கூடிய சூழல்ல துரதிருஷ்டமா அந்த மாதிரி ஆளுங்க யாரும் வர்றதில்ல. அப்படியே அங்கே ஒன்று இங்கே ஒன்று தென்படுற ஒரு ஆள் அட்லீஸ்ட் ஒரு அவங்கள ஒரு குளோரிஃபை பண்ணுற மாதிரியாச்சும் இருக்கணும். அந்த மாதிரி இல்லை. இப்படி ஒரு ஒரு மோசமான சூழ்நிலையில அதை விட மோசமான ஒரு சக்தி வர்றதுங்கிறத அதை என்ஜாய் ஒரு சிறு கூட்டம் அதை என்ஜாய் பண்ணி ப்ரொமோட் பண்ண பார்க்குது. அது இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தான் அவங்க பின்னாடி கொண்டு போகும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் எனக்கு தோன்ற விஷயங்கள்ல பண்றேன், அவ்வளவுதான். இதுக்கு டிஎம்கே சம்மந்தம் இல்லை. எனக்கு அவங்களை பிடிக்கவே பிடிக்காது. அதெல்லாம் பார்த்தா எனக்கு கலைஞர் வரைக்கும் ஓகே, அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் ஓட்டு போடணும்னு கேட்டீங்கன்னா எனக்கு டிஎம்கே தான் ஓட்டு போடுவேன். ஏன்னா வேற வழி கிடையாது, வேற ஆல்டர்னேட்டிவ் வந்து சரியான ஆல்டர்னேட்டிவ் கிடையாது.
விஜய் சிஎம் என்ன அமைச்சராக கூட ஆக போறதில்ல. ஏதாவது கட்சியோட சேர்ந்து தன்னோட கட்சியை சேர்த்து விட்டா அமைச்சர் பதவி கிடைக்கலாமே தவிர அவர் எதுவுமே ஆக முடியாது. அவர் இப்போ பணத்தை விரயம் பண்ணணும்னு அவருக்கு ஒரு விதி அமைப்பு விரயம் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். உங்ககிட்ட இருக்கிற நல்ல உணர்வுகளை நீங்க ஸ்டேட்டஸா வச்சு ஸ்ப்ரெட் பண்ணும்போது அது வந்து யாருக்கோ ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஜனங்க முதல்ல சரியில்லைங்க. மக்கள் எவ்வளியோ மன்னன் எவ்வளியோ. மக்கள் வந்து நல்ல சிந்தனையோட இல்லை. அவங்களோட பழக்க வழக்கம் எல்லாமே வந்து மாறி போயிடுச்சு. அதுவும் முக்கியமா ஃபோன் வந்த பாட்டி மாறி போச்சு. மனித நேயம்ன்ற வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் இல்லாமல் போயிடுச்சு. வன்மம் நிறைய இருக்குதா? அப்போ வந்து அவங்க நம்ம மக்களே நல்லவங்களா இல்லாத பட்சத்துல அரசனை எப்படி நல்ல அரசன் நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியும்? அவங்களுக்கு நல்ல அரசன் ஒன்று தேவையே இல்லைன்றதுதான் உண்மை. காலம் என்ன சொல்லிட்டு இருக்குதோ அதை நம்ம கவனிச்சுட்டு தான் இருக்க முடியுதே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்க ஆங்கிலேயர் ஆட்சி 300 வருஷம் ஆண்டிருக்கான், என்னென்ன கொடுமை நடந்திருக்கும். அப்ப யாராலையும் எதுவுமே செய்ய முடியாம அப்படியே அந்த காலம் கடந்து போய் அவனே வந்து இந்த இந்த உலக பொருள்லாம் வந்த சூழ்நிலைக்கு அவனே வந்து நம்ம நாட்டுல நம்ம ஒழுங்கா இருந்தா போதும், எதுக்கு இதெல்லாம் காலனி நாடுகள் தானே சொல்றேன். காலனின்ற வார்த்தை பாருங்க, செருப்புன்றது கூட தெரியாம நிறைய பேர் காலனி காலனின்னு ஏரியாவுக்கு பேர் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மக்கள் எப்படி வாழ்றாங்களோ அதுதான் அந்த அரசன். என்னவோ போர்லாம் இல்லாம இருக்கும்னு நினைச்சுக்கிற வேண்டியது, உள்நாட்டு போர் அது இதுன்னு இல்லாம.